இன்றைய விரிவான அலசலுக்கு உங்களை வரவேற்கிறோம்.
வணக்கம்.
நாம இன்னைக்கு பார்க்க போற விஷயம் கொஞ்சம் சிக்கலானது, ஆனா ரொம்ப சுவாரஸ்யமானதும் கூட.
ஆமா.
ஈவே ராமசாமி, அதாவது நம்ம பெரியார் இருக்காரு இல்லையா, அவர் ஜமீன்தார்கள், இந்த பரம்பரை நில உடைமையாளர்கள், அவங்கள பத்தி வெவ்வேறு காலங்கள்ல சில கருத்துக்கள் சொல்லியிருக்காரு.
சரி.
அதுல பாத்தீங்கன்னா ஒரு பெரிய முரண்பாடு இருக்கிறதா ஒரு கட்டுரை சொல்லுது. அத பத்தி தான் நாம இன்னைக்கு பேச போறோம்.
ஓ, முரண்பாடா? எதை பத்தினது?
ஜமீன்தார்கள் பத்தி தான். நம்ம கிட்ட இருக்கிறது இத பத்தி வந்த ஒரு குறிப்பிட்ட கட்டுரை. இந்த கட்டுரையை வச்சு பெரியாரோட இந்த ரெண்டு சொல்லப்போனா முற்றிலும் வேறு வேறு நிலைப்பாடுகளையும் அந்த கட்டுரை என்ன சொல்லுது, என்ன விமர்சனம் வைக்கிது அப்படிங்கறத உங்களுக்கு தெளிவா நடுநிலையா சொல்றதுதான் எங்களோட நோக்கம்.
கண்டிப்பா. வரலாற்று ஆளுமைகள் பத்தி பேசும்போது, குறிப்பா பெரியார் மாதிரி பெரிய தலைவர்களோட கருத்துக்களை பார்க்கும்போது இந்த மாதிரி சிக்கலான விஷயங்களை அலசுறது ரொம்ப முக்கியம்.
ஆமா.
ஒரே விஷயத்த பத்தி வேற வேற சமயத்துல ஏன் இப்படி மாத்தி மாத்தி சொல்லியிருக்காங்க, அப்போதைய சூழல் என்ன, அவரோட நோக்கம் என்ன, இப்படின்னு நிறைய கேள்விகள் வரும் இல்லையா?
சரிதான்.
இந்த கட்டுரை சொல்ற விஷயங்களை வச்சு இந்த முரண்பாட்டை நம்ம கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். இது நீங்க ஒரு விஷயத்த பல கோணங்கள்ல பார்க்கறதுக்கு உதவியா இருக்கும்னு நினைக்கிறேன்.
சரி, அப்போ ஆரம்பிக்கலாமா? முதல்ல 1960க்கு போவோம்.
சரி.
1960ல உடையார்பாளையத்துல பெரியார் பேசியிருக்காரு. அங்க இருக்கிற குறுநில மன்னரோட அரண்மனையும் அந்த ஊரோட நிலைமையும் பார்த்து ரொம்ப வேதனைப்பட்டதா அவர் சொன்னதா இந்த கட்டுரை சொல்லுது.
ஓ, வேதனைப்பட்டாரா? ஆமா, கட்டுரையிலிருந்தே சொல்றேன்னு கேளுங்க. இந்த உடையார்பாளையம் எனும் புராதன ஊருக்கு இரண்டாம் தடவையாக வந்திருக்கிறேன். இன்று இந்த ஊரையும் அரண்மனையையும் பார்த்து வேதனையடைந்தேன், மகிழ்ச்சி அடையவில்லை. சரித்திர சம்பந்தமான இந்த ஊரின் நிலை அவ்வளவு பரிதாபப்பட வேண்டியதாக உள்ளது அப்படின்னு சொல்லியிருக்கார். அப்படியா? அந்த ஊரோட நிலைமை அவ்வளோ மோசமா இருந்திருக்கு போல.
ஆமா, அத பார்த்து வருத்தப்பட்டிருக்காரு. ஆனா அதோட நிறுத்தல, ஏன் இந்த நிலைமைன்னு ஒரு கேள்வியும் கேட்டிருக்காரு.
என்ன கேள்வின்னு?
இந்த ஜமீன்தார்கள் கடன் பட்டாங்களா? அவங்களோட சொத்து ஏலத்துல போயிடுச்சா? இல்லையே, அப்புறம் ஏன் இந்த நிலைமை அப்படின்னு கேட்டதா அந்த கட்டுரை சொல்லுது. இது கேக்குறதுக்கு ஒரு மாதிரி பரிதாபப்படுற மாதிரி இருக்கு இல்ல?
ஆமா, அவங்க நிலைமையை கண்டு அனுதாபப்படுற மாதிரி தான் தெரியுது.
கரெக்ட். இப்போ இந்த பரிதாபத்துக்கு காரணம் என்னன்னு பெரியார் சொல்றாரு பாருங்க, அதுதான் இங்க முக்கியம்.
சரி, என்ன காரணம் சொல்றாரு?
கட்டுரை என்ன சொல்லுதுன்னா, பார்ப்பன ஆட்சிதான் ஜமீன்தார்களோட இந்த நிலைமைக்கு காரணம்னு அவர் குற்றம் சாட்டினாராம்.
பார்ப்பன ஆட்சியா? எப்படின்னு?
எப்படின்னா, மனுதர்ம சாஸ்திரப்படி வந்து சூத்ரன், அதாவது பிராமணர் இல்லாதவங்க, அவங்க வந்து ராஜாவா இருக்க கூடாதாம். அதனால ஆட்சிக்கு வந்த பார்ப்பனர் திட்டமிட்டே ஜமீன்தார்களை ஒழிச்சிட்டாங்க அப்படின்னு பெரியார் வாதிட்டதா இந்த கட்டுரை சொல்லுது.
ஓ, இது ஒரு பெரிய குற்றச்சாட்டு மாதிரி இருக்கே. அதாவது ஜமீன்தார்களின் வீழ்ச்சிக்கு காரணம் வந்து மனு தர்மமும் பார்ப்பனர்களும் தான் 1960ல சொல்றாரா?
ஆமா, கட்டுரையில இன்னும் விரிவா இருக்கு. உண்மையில் நம்மை ஆள்பவர்கள் பார்ப்பனர்கள்தான். பார்ப்பனர் கைக்கு ஆட்சி வந்தவுடனே 632 ராஜாக்களை ஒழித்தார்கள்.
632 ராஜாக்களையா?
ஆமா. புதுக்கோட்டை, திருவாங்கூர், கொச்சி, மைசூர், ஐதராபாத் ராஜாக்களின் ஆட்சி அதிகாரம் யாவும் ஒழிக்கப்பட்டு சர்க்காரின் சம்பள ஆட்களாக ஆக்கப்பட்டார்கள் அப்படின்னு.
சம்பள ஆட்களா ஆக்கிட்டாங்களா?
ஆமா. ஏன் இப்படி செய்தார்கள் என்றால், ராஜாக்கள் எல்லாம் பார்ப்பனர் அல்லாதார், சூத்திரர்கள். மனு தர்ம சாஸ்திரப்படி சூத்திரன் ராஜாவாக இருக்கக்கூடாதுன்னு அவர் காரணம் சொன்னதா கட்டுரை சொல்லுது.
அப்புறம் காந்திய பத்தியும் ஏதோ சொன்னதா சொன்னீங்களே.
ஆமா, காந்தியிடம் வெள்ளையன் ராஜ்யத்தை கொடுத்தான், அவர் அதை பார்ப்பானனிடம் கொடுத்தார். எனவே மனுதர்மப்படி சூத்திரர்கள் சூழ்ச்சி ஒழிக்கப்பட்டது அப்படின்னு பெரியார் சொன்னதா கட்டுரை மேற்கோள் காட்டுது.
ஆக மொத்தத்துல 1960ல ஜமீன்தார்களோட வீழ்ச்சிக்கு மனுதர்மம், பார்ப்பன ஆட்சி இது எல்லாம் காரணமா சொல்லி அவங்களுக்காக பரிதாபப்படுறாரு. இதான் 1960 நிலைப்பாடு, சரிதானே?
சரிதான். இது 1960. இப்போ ஒரு 30 வருஷம் முன்னாடி போவோம் வாங்க.
ஓ, பின்னாடி போறோமா? சரி.
1933. அப்ப வந்து ஜமீன்தார் அல்லாதார் மகாநாடு ஒண்ணு நடந்திருக்கு. அதாவது ஜமீன்தார்கள் இல்லாதவங்களோட மாநாடு.
ஜமீன்தார் அல்லாதார் மகாநாடா? பேர் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கே. சரி.
ஆமா, அந்த மாநாட்டுல பெரியாரோட நிலைப்பாடு, இப்ப நம்ம பார்த்தோம்ல 1960 நிலைப்பாடு, அதுக்கு அப்படியே 180 டிகிரி எதிர்மாறா இருந்திருக்குன்னு இந்த கட்டுரை சொல்லுது. இதுதான் விஷயத்தையே ரொம்ப சிக்கலாக்குது.
அப்படியா? 180 டிகிரியா? நம்ப முடியலையே. என்ன சொன்னாரப்போ?
அந்த 1933 மாநாட்டுல பெரியாரே ஒரு தீர்மானத்தை முன்மொழிஞ்சிருக்காரு.
அவரேவா?
ஆமா, அந்த தீர்மானம் வந்து ஜமீன்தாரி முறைக்கு எதிரா ரொம்ப கடுமையா இருக்கு. கட்டுரையில அதை அப்படியே சொல்லியிருக்காங்க, கேளுங்க.
சொல்லுங்க.
உலகச் செல்வத்தை ஒரே பக்கம் சேர்க்கும் முறையை ஒழிப்பதற்கும் உலக பொருளாதார சமத்துவத்துக்கும் பாடுபடுகிற மக்கள் அதன் பயனை சரிவர அடைய வேண்டும் என்பதற்கும் ஜமீன்தார் முறையானது பெருத்த கெடுதியாகவும் தடையாகவும் இருந்து வருவதால் ஜமீன்தார் தன்மையை அடியோடு ஒழிக்க பகுத்தறிவுக்கு ஏற்ற வழியிலும் பொருளாதார சமத்துவ நியாய வழியிலும் சுயமரியாதை இயக்கம் பாடுபட வேண்டும் என்று இம்மகாநாடு தீர்மானிக்கிறது.
அடங்கப்பா, ஜமீன்தார் தன்மையே அடியோடு ஒழிக்கணும்னு தீர்மானமே போட்டிருக்காங்களா? அதுவும் சுயமரியாதை இயக்கம் மூலியமா?
ஆமா, பெரியார் ஆரம்பிச்ச இயக்கம் தானே சுயமரியாதை இயக்கம். அவங்க மூலியமா இதை செய்யணும்னு தீர்மானம். இது 1933ல.
தீர்மானம் சரி. அது போக அவர் பேசுனதுல என்ன சொன்னாரு?
தீர்மானம் மட்டும் இல்ல, அந்த மாநாட்டுரையில அவரு ஜமீன்தார்களை பத்தி பேசினத கட்டுரை சொல்ற கருத்துக்கள் இன்னும் ரொம்ப தீவிரமா இருக்கு.
எப்படி அவர் சொன்னதா?
கட்டுரை சொல்றத பாருங்க. இன்று ஏன் முதன் முதலாக ஜமீன்தார் அல்லாதார் மகாநாடு கூட்டினோம் என்றால், இன்றைய உலக ஆதிக்கம் அவர்கள் கையிலேயே இருந்து வருகின்றது. இதற்கு முன் இந்நாட்டு ஆதிக்கம் பார்ப்பனர்கள் கையிலேயே இருந்தது.
சரி.
ஆனால் அந்த பார்ப்பன ஆதிக்கம் ஒழிந்தது என்கின்ற சந்தோஷத்தை அடைவதற்குள் அதற்கு பதிலாக அது போன்ற கொடுமையும் மோசமுமான ஜமீன்தார் ஆதிக்கம் தலை தூக்கிவிட்டது.
அடடே, பார்ப்பன ஆதிக்கத்தை போலவே ஜமீன்தார் ஆதிக்கமும் கொடுமையானது, மோசமானதுன்னு சொல்றாரா?
ரெண்டையும் ஒப்பிடுறாரு. 1960ல பார்ப்பனர்களால ஜமீன்தார்கள் பாதிக்கப்பட்டதா சொன்னவரு 1933ல பார்ப்பன ஆதிக்கம் மாதிரி ஜமீன்தார் ஆதிக்கமும் கொடுமையானதுன்னு சொல்றாரு.
இதுவே பெரிய முரண்பாடுதான். வேற என்ன சொன்னாரு?
அவர் இன்னும் சொல்றாரு, இந்த ஜமீன்தார்கள்லாம் எப்படி உருமானாங்க, அவங்க சேர்த்து வச்ச செல்வம் எதுக்கு பயன்படுது, இதெல்லாம் யோசிச்சா அவங்கள ஒழிக்கணும்னு புரியும் அப்படின்னு சொன்னதா கட்டுரை சொல்லுது.
ஓ.
இந்த ஜமீன்தார்கள் எப்படி ஏற்பட்டார்கள், இவர்களது செல்வமும் மேன்மையும் எதற்கு பயன்படுகின்றன என்பவைகளை யோசித்து பார்த்தால் இவர்கள் உலகுக்கு வேண்டாதவர்கள், ஒழிக்கப்பட வேண்டியவர்கள் என்பதும் நன்றாய் விளங்கும். இது அவர் சொன்னதா சொல்லப்படுற வரிகள்.
இது 1960ல காட்டின அந்த பரிதாபம் இருக்கே, அதுக்கு நேர் எதிரா இருக்கு. உலகுக்கு வேண்டாதவங்க, ஒழிக்கப்பட வேண்டியவங்கன்னு சொல்றாரு.
அது மட்டும் இல்ல, அவங்களோட தனிப்பட்ட பழக்க வழக்கங்கள் பத்தியும் ரொம்ப கடுமையா விமர்சிச்சிருக்காரு.
அப்படியா? என்னன்னு?
அவர்களுடைய அருங்குணங்களில் எல்லாம் குடிப்பதும் கூத்திமார்கள் வைப்பதும் பந்தயம் சூது ஆடுவதும் அப்படின்னு சொல்லிட்டு, நல்ல பெண், நல்ல மாடு, குதிரை முதலியவைகள் ஜமீன்தார்களுக்கே சொந்தமானது என்கின்ற முறையும் இவர்களிடம் இருக்கிறது. இவர்களால் தேசத்துக்கோ மனித சமூகத்துக்கோ என்ன பயன் அப்படின்னு கேள்வி கேட்டதாவும் கட்டுரை சொல்லுது.
அப்பப்பா, ரொம்ப கடுமையான விமர்சனம். அப்போ 1933ல ஜமீன்தார்கள் சமூகத்துக்கு பயனில்லாதவங்க, ஒழுக்கம் கெட்டவங்க, அவங்கள ஒழிக்கணுங்கிற நிலைப்பாட்டுல ரொம்ப தெளிவா இருந்திருக்காரு.
ஆமா, அந்த நிலைப்பாடு ரொம்ப தெளிவா தெரியுது.
இப்போ இந்த ரெண்டு சித்திரத்தையும் பக்கத்து பக்கத்துல வச்சு பாருங்களேன். 1933ல பொருளாதாரம், சமூகம், பகுத்தறிவுன்னு பேசி ஜமீன்தாரி முறையை ஒழிக்கணும், அவங்க மோசமானவங்க, கொடுமையானவங்கன்னு சொல்றாரு.
ஆமா.
ஆனா ஒரு 27 வருஷம் கழிச்சு 1960ல அதே ஜமீன்தார்களோட நிலைமைய பார்த்து பரிதாபப்பட்டு அவங்க வீழ்ச்சிக்கு மனு தர்மத்தையும் பார்ப்பனர்களையும் காரணம் சொல்றாரு.
இதுதான் அந்த அப்பட்டமான முரண்பாடு.
ஆமா, இந்த முரண்பாட்டை தான் இந்த கட்டுரை மையமா வச்சு அதன் மேல ரொம்ப கடுமையான விமர்சனங்களை வைக்குது.
இங்கதான் அந்த கட்டுரையோட முக்கிய வாதமே வருது. 1933ல இவங்களுக்கு இவ்ளோ சொத்து எப்படி வந்துச்சு, இவங்க சமூகத்துக்கு எதுக்குமே பிரயோஜனம் இல்ல அப்படின்லாம் பேசி அவங்கள ஒழிக்கணும்னு தீர்மானம் போட்ட ஒருத்தர் 1960ல போய் ஐயோ பாவம், கடன் பட்டாங்களா, சொத்து ஏலத்துக்கு போச்சா, இல்லையே, அப்புறம் ஏன் இந்த நிலை அப்படின்னு எப்படி எப்படி இவ்வளவு உருக்கமா கேட்க முடியும்? இது ஒரு அறிவுபூர்வமான நிலைப்பாடா இல்ல சந்தர்ப்பவாதமா? இதுதான் அந்த கட்டுரை கேட்கிற முக்கியமான கேள்வி.
கண்டிப்பா. இந்த கட்டுரை இதை சும்மா சொல்லிட்டு போகல, ரொம்ப கடுமையான வார்த்தைகளால விமர்சிக்குது.
ஆமா, என்னென்ன சொல்லுது?
முதல்ல பெரியார மகா கேவலமான முரண்பாட்டுக்காரர் அப்படின்னு நேரடியாவே சொல்லுது கட்டுரை.
அடேங்கப்பா, மகா கேவலமான முரண்பாட்டுக்காரர்னா?
ஆமா. அடுத்ததா அவர்கிட்ட அறிவு நாணயம் இல்ல, அதாவது இன்டலெக்சுவல் ஹானஸ்டி இல்ல அப்படின்னு குற்றம் சாட்டுது.
அறிவு நாணயம் இல்ல, இதெல்லாம் ரொம்ப பெரிய குற்றச்சாட்டுகளாச்சே. வேற என்ன மாதிரி விமர்சனங்கள் இருக்கு?
1960ல ஜமீன்தார்களுக்காக பேசினத ஒரு ஒப்பாரி மாதிரி இருக்குன்னு சொல்லுது, புலம்பல் மாதிரி. அத 1933ல அவங்கள ஒழிக்க தீர்மானம் போட்டதோட ஒப்பிட்டு இது என்ன மாதிரியான நிலைப்பாடுன்னு கேலி செய்யுது. அப்புறம் 1933ல ஜமீன்தார்களுக்கு இவ்ளோ சொத்து எப்படி வந்துச்சுன்னு கேட்டவரே 1960ல கடன் பட்டாங்களான்னு பரிதாபமா கேக்குறது முன்னாடி சொன்னதுக்கு செய்யற அப்பட்டமான துரோகம்னு சொல்லுது.
அப்போ கட்டுரை இல்ல வெறும் முரண்பாடா மட்டும் பாக்கலையா? இதுக்கு பின்னாடி வேற ஏதோ நோக்கம் இருக்குன்னு சொல்ல வருதா?
ஆமா, கண்டிப்பா. கட்டுரை இத பகுத்தறிவு சமூக நீதினு பேர்ல பெரியார் செஞ்ச ஒரு பித்தலாட்டம் அப்படின்னு ரொம்ப கடுமையா சொல்லுது.
பித்தலாட்டம்னே சொல்லுதா?
ஆமா. பழி போடுறதுக்கு பாப்பனர்கள் இருக்கிற வரைக்கும் பெரியாரோட இந்த மாதிரி புரட்டுகளுக்கு பஞ்சம் இருக்காதுன்னும், அதாவது தன்னோட முரண்பாடுகளை மறைக்கிறதுக்காக அவர் பாப்பனர்கள் மேல பழிய போடுறாருன்னு கட்டுரை வாதிடுது.
ஓ.
இந்த முரண்பாடு பெரியாரோட சுயநலம் அல்லது அப்போதைய அரசியல் தேவை இதத்தான் காட்டுதே தவிர பகுத்தறிவியோ சுயமரியாதையோ காட்டலன்னும் சொல்லுது.
அதாவது தன்னோட தேவைக்காக முன்னாடி கெட்டவங்கன்னு சொன்னவங்கள கூட அப்புறம் நல்லவங்க மாதிரி காட்ட முயற்சி பண்றது பெரியாரோட வழக்கம். அதே தான் ஜமீன்தார்கள் விஷயத்திலயும் செஞ்சிருக்காருன்னு கூட கட்டுரை குற்றம் சாட்டுது. இது நிஜமாவே ரொம்ப ரொம்ப கடுமையான விமர்சனம் தான்.
ஆமா, கட்டுரை இந்த முரண்பாட்டை வெட்க கேடானதுனும் இது ஒரு பெரிய அறிவு பழுது, இன்டலெக்சுவல் ஃபிளான்னு சொல்லுது.
அறிவு பழுது.
மேலும் தான் நேற்று ஜமீன்தார்களை பற்றி எப்படியெல்லாம் பேசியிருந்தோம் என ஒருவன் மறந்திருந்தால்தான் தான் மட்டுமே இப்படி முன் பேசியதற்கு சம்பந்தமில்லாமல் பேச முடியும் அப்படின்னும், இது ஒன்னும் மறதியா இருக்கணும், இல்லைன்னா வேணும்னே செய்யற காரியமா இருக்கணும்னு சொல்லுது. ஆக கட்டுரையை மொத்தமா பாத்தீங்கன்னா அதோட பார்வை என்னன்னா, இந்த முரண்பாடு மன்னிக்கவே முடியாதது, இது பெரியாரோட நேர்மையையே கேள்விக்குள்ளாக்குது.